ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம கிரீவம் பாஸ்வகை நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் குரோதி வருஷம் ஆனி மாசத்தினுடைய பலனை பார்க்கலாம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலிருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான முப்பத்தி ரெண்டு நாட்களை தமிழ் மாதத்தில் ஆனி மாசம்னு சொல்கிறோம் இது இந்த வருஷமான குரோதி வருஷத்தில் வரக்கூடிய மூன்றாவது மாதம் சித்திரை வைகாசி ஆணி மூன்றாவது மாதம் இந்த மாசத்துல பார்த்த பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் செவ்வாய் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகங்களுடைய பயிற்சிகளை வச்சு சொல்லக்கூடியது சூரிய பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடியதை வந்து நம்ம மாத பிறக்கிறத சொல்றோம் அது வந்து சௌரமானம் என்ற ஒரு வகையில் வந்து நம்ம கொண்டாடுறோம் இந்த மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் வர அது ஒரு விசேஷம் மிதுனத்தில் வரக்கூடிய காலகட்டம் அதனால வந்து இது வந்து ஆனி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் மேஷம் முதல் வரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த மாசத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கா எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த மாதத்தினுடைய சாரம் என்ன அப்படின்னு ஏனால் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷத்தில் செவ்வாயும் ரிஷபத்தில் குரு பகவானும் மிதுனத்தில் பார்த்தான்னா சூரியன் புதன் சுக்கரன் கன்னியில் கேதுவும் கும்பத்தில் சனியும் பகவான் மீனத்தில் இருக்க இந்த மாதத்தில் ஆகக்கூடிய கிரகம் அப்படின்னு பார்த்தாலேனால் இருபத்தி ஆறு ஆறு அன்னைக்கு புத பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கு போகிறார் அதாவது இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து பதினோரு நாளில் அதற்கு பிறகு சுக்கர பகவான் ஏழு ஏழு அதாவது அடுத்த மாதம் அதாவது ஜூலை மாதத்து ஏழாம் தேதி அன்றைக்கி அவர் வந்து கடகத்துக்கு போகிறார் செவ்வாய் பகவான் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போகிறார் குருமங்கள யோகம் அமையிறது நல்ல ஒரு விசேஷம் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் கோல்சாரம்னு சொல்லக்கூடியது மாத கிரகங்களோடது இதுதான் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் அப்படின்னு பார்த்தாலே இல்லையானால் இருபத்தி ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆணி கேட்டை அது வந்து ஜேஷ்டாபிஷேகம் ஸ்ரீரங்கத்தில் ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம் அதற்கு பிறகு ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா கூர்ம ஜெயந்தி அதாவது ஆனி மாதத்தில் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தை கூர்ம ஜெயந்தின்னு கொண்டாடுறோம் கூர்ம ஜெயந்தி கூர்மாவதாரம் எடுத்து பெருமாள் பூமியை மீட்டெடுத்ததாக ஒரு இது இருக்குது வரலாறு இருக்குது அதனால் கூர்ம ஜெயந்தி இந்த மாதத்தில் ஆனியமாவாசை அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஆனி உத்திரம் இது வந்து பார்த்தேன்னா நடராஜருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய நாள் அதாவது ஒரு வருஷத்துக்கே அஞ்சு நேரம் இந்த ஆறு நாள் பண்ணக்கூடியதில் இதுவும் ஒரு நாள் அதாவது இந்த அபிஷேகத்தின் வந்து பார்த்தேன்னா திருவெண்காடுன்ற ஊரில் ரொம்பவும் விசேஷமான விஷயமாக கொண்டாடப்படுகிறது பதினொன்று ஏழு அன்னைக்கு பார்த்தேன்னா நாற்பத்தி ஆறாவது வட்டம் அழகிய சிங்கனுடைய திருநட்சத்திரம் வருது இதெல்லாம் வந்து இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்களாக சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஆனி மாதம் சூரிய பகவான் மிதுனத்தில் இருக்கிறது விசேஷம் தன்னுடைய நட்பு வீடு புத பகவானோடு சேர்ந்து இருக்கிறது விசேஷம் சுக்ரனோடு சேர்ந்து இருக்கிறதும் ரொம்பவும் விசேஷம் இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் நீங்கள் அனுப்புங்க அலாங் விட்வேர் உங்களுடைய பெயர் மற்றும் உங்களுடைய த தாய் தகப்பனார் பெயர் அதாவது பேரண்ட்ஸ் நேம் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல பார்த்துட்டு அதாவது உங்களுடைய நட்சத்திரம் சந்தி பாத சந்தி லக்ன சந்தி அது எல்லாம் என்கிட்ட வர்றவாழ்ல பாதி பேர் பார்த்தாலேனால் நான் வந்து மிருகசீரேஷம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு சொல்லுருப்பாள் அவள் பார்த்தேன்னா மிருகசீரேஷம் மூணாம் பாதமாக இருக்கும் அதில் வந்து ராசியே மாறிடும் ரிஷமும் இருக்காது மிருக மிருக மிருகசீரேஷம் மூணாம் பாதம் பார்த்தேன்னா உங்களுக்கு மிதுன ராசியில் வந்துடும் அந்த மாதிரி ராசியே மாறக்கூடிய அளவுக்கு சந்தி இருக்கும் அவள் வந்து ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசாக வந்து எனக்கு ரிஷபராசின்னு நினச்சின்னு இருப்பாள் ஆனால் முதுர ராசியில் இருப்பாள் அதனால் முதல்ல சந்தி செக் பண்ணுங்க உங்களுடைய ராசி என்னன்றதை செக் பண்ணுங்க லக்ன சந்தி இருக்கான்றதை பாருங்க ராசி சந்தி இருக்கான்னு பாருங்க லக்னம் எந்த நட்சத்திர பாதத்துல உள்ளதுன்னு பாக்கணும் உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மெல்லாம் எப்படி இருக்குன்றதை பார்க்கணும் இன்றைய காலகட்டத்தில் கோச்சார பிரகாரம் உங்களுடைய நிலை என்ன அப்படின்றத பார்த்துட்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு விடை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதன் மூலியமாக பார்த்தேன்னா என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான ஒரு ஈஸியர் சொல்யூஷன் கொடுக்க முடியும் என்னுடைய கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அதை நீங்கள் அனுப்பிச்சிட்டு என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய டிஸ்கஸ் பண்ணுறேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக ஆனி மாதம் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு என்னென்ன பலன் அப்படின்றதும் எளிய பரிகாரம் என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம் மிதுனும் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புது பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் புதன் ஆட்சி பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அதாவது சுக்ரனோட சம்பந்தம் சூரியனோட சம்பந்தம் பெற்று இருக்கிறது பெரிய ஏற்றம் இந்த மாதம் பார்த்தாலேயானால் பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான மாதத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு பெரிய யோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைப்பது ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் மறைந்திருந்தாலும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் புதிய வீடு மனை வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதன் மூலியமாக பார்த்த வீடு மனை வாங்கும் பொழுது கொஞ்சம் லிட்டிகேஷன்ஸ் ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க ஏன்னா கேது போவான் நாலாம் இடத்துல இருக்கார் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக படிக்கிறது நல்லது ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது போவான் மன கிளேசத்தை உண்டாக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இலையானால் அதாவது மிதுன ராசிக்கு பார்த்த இலையானால் ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் மூலியமாக தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது த இந்த ட்ரெடிஷ்னலாக வியாபாரம் வாடுகள்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வெளிநாடு வழி ஊர் சம்பந்தமாக ஏன்னா பத்தாம் அதிபதியும் பன்னெண்டாம் இடத்தில் இருக்கிறது விசேஷம் இதன் மூலியமாக வெளியூர் வெளிமாநிலம் போய் வரக்கூடிய வாய்ப்புகள் ட்ரிப் வரக்கூடிய வாய்ப்புகள் வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் பொதுவாகவே மாச கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கிரன் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களை வச்சுத்தான் இந்த மாத பலன்களை சொல்லுவோம் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதாவது ஆறு பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய மறைவிடங்கள் ஆபோகிஸ்தானமான பதினொன்றாம் இடத்துலலாம் வந்து போய் செவ்வாய் கிரகம் இருக்கிறதன் மூலியமாக எல்லா விதமான வெற்றிகளும் கிடைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் உங்களுடைய சீனியர் வந்து பாராட்டக்கூடிய அளவுக்கு இருக்கும் உங்களுக்கு புதிய ப்ரமோஷன் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ப்ரமோஷன் கிடைச்சி அதன் மூலியமாக பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கறதுனால புது வேலை அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு புது பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயும் சுக்கர பகவானும் சு புத பகவானும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல போயிடுறார் புத பகவான் ஒரு பத்து நாள்லயே இந்த மாதம் பிறந்த உடனே போயிடுறார் இதன் மூலியமாக பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல இருக்கு அதன் மூலியமாக பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது நினைத்த காரியங்கள் எல்லாம் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பன்னெண்டாம் அதிபதி ராசியிலேயே இருக்கார் எப்படின்னாலும் அவர் வந்து சுக்ரன் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியவர் அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் அதனால வந்து எந்த ஒரு விஷயத்திற்கும் தடை தாமதம் இல்லாமல் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த மிதுன ராசிக்காரர்கள் பொதுவாக கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க பேங்கிங் அக்கௌண்ட்ஸில் இருக்கவங்க அது தவிர வந்து இந்த அக்கௌண்ட்ஸ் காமர்ஸ் படிச்சுட்டு இருக்கவங்க திரைத்துறையில் வந்து ஆர்ட் டைரக்டர்ஸு மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை வாசிக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் சார்ட் அக்கௌண்டன்ஸுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த மாதம் பார்த்தோன்னா புதிய வேலை கிடைக்கும் புதிய தொழில் அமையும் புதுசாக வந்து வியாபாரத்தில் ஒரு பெரிய அந்நிய செலவணி உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவாளுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மாற்று மதத்தினர் மாற்று இனத்தினர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது மொத்தமாகவே இந்த மாதம் பார்த்து அடையினால் எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பன்னெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவான் மூலியமாக சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு செலவுகள் இருந்தாலும் அது சுபத்தை நோக்கியே இருக்கும் அப்படின்றத சொல்றோம் இந்த மாதத்தில் எல்லாமே இருந்தாலும் சில முயற்சிகளை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது ஏன்னா முயற்சி ஸ்தானாதிபதியும் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறது பெரிய விசேஷம் இருந்தாலும் முயற்சிகளை தவிர்ப்பது சில நாட்கள் நல்லது அப்படின்னு சொல்றோம் அந்த சில நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சந்திராஷ்டம நாட்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை சொல்கிறோம் இருபத்தி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி ஆறு நாலு இருபத்தி ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் வந்து சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம் மறைந்த சந்திரன் இருக்கிறதுனால புதிய முடிவு எடுக்க வேண்டாம் வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் அதனால் அதற்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் நெல் பச்சரிசி தானம் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் இதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அமையிறது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சிட்டு வர்றதும் இந்த மாதம் கூர்ம ஜெயந்தி வருது அதனால் வந்து கூர்மாவதாரம்னு சொன்னாலே வந்து பூவராகப் பெருமாளை போய் சேவிச்சிட்டு வர்றதும் கடலூர் பக்கத்தில் இப்போ பூவராகப் பெருமாளை போய் சேவிச்சிட்டு வர்றதும் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கும் அதை தவிர பச்சை பயிறு தானம் கொடுங்கோ உங்களால் முடிஞ்ச பச்சை பயிறு தானம் கொடுங்கோ இல்லை பச்சை பயிறு சுண்டல் அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் கொடுத்துட்டு வாங்கோ எல்லாருக்கும் மினிமம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்த கஷ்டமும் வரக்கூடிய கஷ்டமும் சூரிய ஒளியைக் கண்ட பனி போல அதுவே விலகிப் போகும் பொன்னான மாதமாக இந்த மாதம் அமையும் சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்